வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, ஆங்கிலத்தில் even if, even though ரெண்டையும் சமமாக உபயோகப்படுத்த முடியுமா? even இஃப்னா என்ன அர்த்தம்? இருந்தாலும், even தோவும் இருந்தாலும் தான். ரெண்டு ஒன்றா? இல்லைங்க, ரெண்டு வேறு வேறு தான். ரெண்டையும் சமமாக உபயோகப்படுத்த முடியாது. even if வர்ற இடத்துல even தோவோ, even though வர்ற இடத்துல even இஃபோ உபயோகப்படுத்த முடியாது. உபயோகிச்சா தப்பு ஒன்றும் இல்லை, ஆனால் வந்து உபயோகிக்க முடியாது. ரெண்டு ஒரே அர்த்தத்தை கொடுத்தாலும் உபயோகிக்க முடியாது. இதை தான் இந்த தொடரில் பார்க்க போகிறோம். அது எப்படி சார், ரெண்டுமே ஒன்று தானே? இதுதானே எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் வாங்க, அது என்னென்ன டிஃப்ரென்ஸுங்கிறது தான் இந்த தொடரில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ even if அப்படிங்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் வரும்பொழுது அதனோட அர்த்தம் என்ன? இருந்தாலும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அது எந்தெந்த மாதிரி சூழ்நிலையில் வரும் அப்படின்னா, பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்ட்டு ஏதாவது அனுமானித்து பேசும் பொழுது, இப்படி நடக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு பேசும் பொழுதோ, அல்லது ஒரு ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு கா வினையை பற்றி சொல்லும் பொழுது, எதிர்காலத்தில் நடக்க போகிறத பற்றி சொல்லும் பொழுதோ even if உபயோகப்படுத்தணும். சார் சரி, even if உபயோக எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சில விளக்கங்கள் மூலம் உங்களுக்கு இங்கே விரிவாக விளக்க போகிறேன். வாங்க, இப்போ முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா, இந்த சென்டென்ஸை பாருங்கள். இதில் என்ன இருக்குது? நான் ஓட்டப்பயிற்சி செய்ய போகிறேன். அவன் வந்து என்ன பண்ணுறான்? ஓட போகிறான். ஈவினிங் வந்து ஜாகிங் போக போகிறான், ரைட்டா? அல்லது ரன்னிங் போக போகிறான். ஏன் ஏன் அதில் வந்து என்ன சார் இருக்குது? இருந்தாலுங்கிற கண்டிஷன் வரவே இல்லையே. இப்போ பாருங்கள், கண்டிஷன் என்ன வருது? மழை பெய்தாலும். இப்போ மழை பெஞ்சிட்ருக்கா, இப்போ மழை பெய்யலை, ரைட்டா? அவன் வந்து ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு இப்போ சொல்கிறான் அவங்க அம்மாட்ட, நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து ஜாகிங் போக போகிறேன். அப்புறம் என்ன சொல்கிறான்? மழை பெஞ்சாலும் சரி பெய்யாட்டாலும் சரி இன்றைக்கி ஜாகிங் செய்ய போகிறேன் அப்படிங்கிறான். அந்த மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் அப்படிங்கிறது எப்போ வருது? ஃப்யூச்சரில். ஏன்னா அவன் ப அதை பிளான் பண்ணும்போது அந்த மழை பெய்யலை இல்லையா? இந்த மாதிரி சொல்லும் பொழுது மட்டும்தான் even if உபயோகப்படுத்தணும். I am going to run even if it rains. இப்போ செய்ய போகிறேன் போகிறேன் செய்ய போகிறேன் அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆம் கோயிங் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். I am buying, I am going to அப்படின்னா என்னது? ஃப்யூச்சருக்கு கூடியது. I am going to run, அதுதான் என்னது? Main clause. Conditional clause எது? Even if it rains, அதுதான் கண்டிஷனல் கிளாஸ். நான் ஓட்ட பயிற்சி செய்ய போகிறேன், நான் ஓட போகிறேன் அப்படிங்கிறது வந்து என்னது? முழுமையான சென்டென்ஸு. அப்படி முழுமையான சென்டென்ஸாக இருந்தால், முழுமையான அர்த்தம் கொடுக்கக்கூடிய சென்டென்ஸாக இருந்தால் அது என்னது? அதுதான் மெயின் கிளாஸ். அப்போ இதில் எது சார் சபார்டினேட் கிளாஸ்? மழை பெய்தாலும், மழை பெய்தாலும் அது முழுமையான சென்டென்ஸ் கிடையாது, ரைட்டா? அது முழுமையான அர்த்தத்தை கொடுக்கல. அதில் ஒரு மீனிங் இருக்குது, பட் முழுமையான அர்த்தத்தை கொடுக்கல. அதனால அது என்ன கிளாஸு? சபார்டினேட் கிளாஸ் அல்லது கண்டிஷனல் கிளாஸ். புரியுதா? இப்போ இதையே sir I am going to run even if it rains இப்படி சொல்கிறீங்க. இதை வேற மாதிரி எப்படி சொல்லலாம்? காமனாக பொதுவாக எப்படி சொல்லலாம்னா, I am going to run regardless of whether it rains. Regardless of whether it ரெயின்ஸ்னால் என்ன அர்த்தம்? அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், மழை பெஞ்சாலும் பெய்யாட்டாலும். ரிகார்ட்லெஸ் அப்படின்னா அதை பற்றியே கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். Regardless of whether it rains அப்படின்னு சொல்லலாம், ரைட்டா? இது வந்து கண்டிஷனில் சொல்லும்போது வேற மாதிரி எப்படி சார் சொல்லலாம்? இங்கே பாருங்கள், இவன் வந்து நைட்டெல்லாம் படிச்சு படிக்கிறான், தூங்கிக்கிட்டே படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஹோல் நைட்டு. இது எப்போ நடக்கும்? எக்ஸாமுக்கு முன்னால் நீங்கள் இரநூறு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க படிக்கிறதுக்கு. இரநூறு நாள் நீங்கள் படிக்கலை, எக்ஸாம் அன்னைக்கு நைட்டில் மட்டும் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் பாஸ் பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நெகட்டிவாக சொல்லும் பொழுது, எப்படி நெகட்டிவாக சொல்லும் பொழுது, நெகட்டிவ் அவுட்கம் வரும்போது எப்படி சார் நீ தேர்வில் வெற்றி பெற மாட்டாய் சொல்லுவாங்கல்ல கோவத்தில், நீ பரீட்சையில் வெற்றி பெற, நீ வந்து பரீட்சையில் பாஸ் பண்ண மாட்டப்பா. ஏன் அப்படின்னா நீ இரவு முழுவதுமாக படித்தாலும் நீ தேர்வில் வெற்றி பெற மாட்டாய். மெயின் கிளாஸ் என்னது? நீ தேர்வில் நீ பரீட்சையில் வெற்றி பாஸ் பண்ண மாட்ட அப்படின்னா முழுமையான சென்டென்ஸ் இல்லையா? என்ன கண்டிஷன் போடுறாங்க இங்கே? நெகட்டிவ் அவுட்கம் என்னது? வெற்றி பெற மாட்டாய்ங்கிறது நெகட்டிவ் அவுட்கம். எதனால்? நீ இரவு முழுவதும் படித்தாலும் பாசிட்டிவாக தானே இருக்குது, நீ படித்தாலும் பாஸ் பண்ண மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஒரே நாளில் படித்து பாஸ் பண்ணுறது கஷ்டம், ஆனால் பாஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி சொல்லலாம், even if you study all night you might not pass the exam. Might போடும் பொழுது என்ன அர்த்தம்? பாஸ் பண்ணுற பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி அப்படின்னு அர்த்தம், ரைட்டா? Might not pass the exam அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சைட் போகும்போது என்ன பண்ணோம்? I'm going to run main sentence, main clause ஃபர்ஸ்டில் வந்தது. Even if it rain it rain subordinate clause ரெண்டாவது வந்தது, ரைட்டா? இங்கே சென்டென்ஸ் பாருங்கள், even if you study all night, அதுதான் சபார்டினேட் கிளாஸ் முன்னாடி வந்திருக்கு, மெயின் கிளாஸ் பின்னாடி போயிருக்கு. இப்படி எழுதலாமா சார்? ஒரே ஒரு வித்தியாசம் பாருங்க, அங்கே கமா போடணும், அவ்வளோதாங்க. You might not pass the எக்ஸாம்னு சொல்லலாம், இப்படின்னு சொல்லலாம், you might not pass the exam even if you study all night அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லும்போது என்ன, அந்த கமா வராது, அவ்வளோதான் வித்தியாசம். சபார்டினேட் கிளாஸ் முதல்ல வந்தால் கமா போடணுங்க, சபார்டினேட் கிளாஸ் பின்னாடி போச்சுன்னா கமா போட வேண்டிய தேவையில்லை, அவ்வளோதான். இதையே வேற மாதிரி எப்படி சார் சொல்லலாம்? You might not pass the exam regardless of you studying all night.
ரைட்டா? In regardless of you studying all night அப்படிங்கிறாங்க. இப்படியும் சொல்லலாம். இது நெகட்டிவ் அவுட்கம் வரும் பொழுது, இந்த மாதிரி வரும் பொழுதும் இதுவும் ஃப்யூச்சரை தான் குறிக்குது. நீ எக்ஸாம் எழுத போகிறது என்னது? ஃப்யூச்சரில் தான் எழுத போகிறீங்க. நாளைக்கு எழுதுவீங்க, இல்லை நாளைக்கு எழுதுவீங்க, விடிய காலத்தில் எழுதுவீங்க இல்லையா, மறுநாள் காலையில். அடுத்து இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட், உண்மையை சொல்லும் பொழுது ஃபேக்ட் அன்சேஞ்ச்டு, அதுதான் உண்மையாக இருந்தாலும் அது மாறாது. எது மாறாது? அவன் ஆப்பிள் மடிக்கணினி வாங்க போகிறான், ரைட்டா? அவன் வந்து டிசைட் பண்ணிட்டான், நான் ஆப்பிள் தான் வாங்க போகிறேன், ஆப்பிள் மேக் புக் தான் வாங்க போகிறேன் டிசைட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. எப்படி? ஆப்பிள் மடிக்கணினி விலை அதிகமாக இருந்தாலும், விலை எப்படி இருக்குது? ஆகா ஓஹோன்னு இருக்குது, அதுதானே உண்மை. மற்ற கம்ப்யூட்டர்லாம் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் இருபத்தி ஆயிரம் விற்கும்போது அது என்னது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் விற்குது இல்லையா? அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி ஃபேக்ட்டு, அந்த ஃபேக்ட் இருந்தாலும் அது எது அன்சேஞ்ச் பண்ண மாட்டேது. அவன் மடிக்கணினி வாங்குறத மாற்ற போகிற இல்லை அப்படின்னு மாதிரி சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். Even if the Apple laptop is so expensive அல்லது even if the Apple MacBook is so costly, he is going to buy Apple MacBook. Yeah, வேற மாதிரி எப்படி சொல்லலாம்? He is going to buy Apple MacBook regardless of the fact that the Apple laptop is costly அப்படின்னும் சொல்லலாம். ரைட்டா? அடுத்து ஒரு சென்டென்ஸையும் பார்க்கலாம். இது என்னது சார்? இதில் என்ன சொல்கிறேன்னா, even if இருந்தாலும் ஹைப்பத்தட்டிக்கலாக சொல்லும்போது, ஹைப்பத்தட்டிக்கலாக எப்படி சொல்கிறது? ஹைப்பத்தட்டிக்கல்னா என்னது? இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இருந்தாலும் இருக்கலாம் இல்லாவிட்டாலும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் சொல்கிறது தான் hypothetical. Some questions are hypothetical கொஷின்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லுற நேல நேரத்தில் அப்படி நான் உனக்கு தரமாட்டேன். என்ன தரமாட்டேன்? என்னிடம் பணம் இருந்தாலும், அவன்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ உனக்கு தெரியாது, ஆனால் அவன் என்ன சொல்கிறான், என்கிட்ட பணம் இருந்தாலும் நான் உனக்கு பத்து பைசா தரமாட்டேன், உனக்கு உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அதுதான் ஹைப்பத்தட்டிக்கல், ரைட்டா? இந்த மாதிரி சூழ்நிலையில் even if I have money I won't help you. Future. இப்போ இந்த இது வரைக்கும் பார்த்த அனைத்து சென்டென்ஸ் என்னத்தை குறிக்குது? ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு முக்கிய வினையை பற்றி குறிக்குது. I won't help you அப்படின்னு சொல்கிறான், ரைட்டா? I won't help you regardless of whether I have money, right? Regardless of whether I have money அப்படிங்கிறான். பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு ஹைப்பத்தட்டிக்கலாக சொல்லும் பொழுதும் even if use பண்ணலாம், ரைட்டா? அப்போ சார் சரி சார், even இஃப்பும் சொல்லிட்டீங்க, even தோவும் சொல்லிட்டீங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? எப்படி வேறுபாடு கண்டுபிடிப்பது?
இப்போ even இஃபை கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துட்டோம். இதுக்குரிய வித்தியாசத்தை பார்க்கணுன்னா அடுத்த தொடரில் நம்ம even though எப்படி உபயோகப்படுத்தணும், ரெண்டுக்கு வித்தியாசம் என்னங்கிறத அடுத்த தொடரில் விளக்கலாம். ரைட்டா? இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும், நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க தெரிந்த தமிழ் அன்பர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நண்பர்களே, இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நமது சொந்தங்களுக்கு சென்றடைய இந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.